மணி இப்போ 6:30 மணி ஆகுது. இப்போ தான் நான் தூங்கி எழுந்தே வரேன். பனி அந்த அளவுக்கு வந்து பெய்யுது. மழை கூட இப்படி பெய்யாது போல், அந்த அளவுக்கு இங்கே கேரளாவில் பனி பெஞ்சிட்ருக்கு. இப்போது நான் நைட்டே தூங்கும் போது காலில் வந்து சாக்ஸ் போட்டுட்டு தான் தூங்குவேன். ஏதாவது வேஸ்ட்டான சாக்ஸும் எங்கள் வீட்டுக்காரது இருக்கும், அதான் போட்டு தூங்குவேன். இதில் என்ன ஒரு விஷயம்னா, பனி காலத்தில் வெளியில் வந்து கேரளாவில் கோலம் போடணும், தண்ணி தெளிக்கணும், சாணி தெளிக்கணும் அப்படின்ற எந்த வேலையும் இல்லை. அதுதான் ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு நான் ஆப்பமும் குருமா தான் செஞ்சிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு ஆப்பம் செஞ்சுட்டு. இங்கே நான் ஃபஸ்ட்டு சுட்ட ஆப்பம் சூப்பராக தான் வந்திருந்தது. இப்போ நீங்கள் இந்த ஆப்பத்தை பார்த்துட்டு என்னம்மா இப்படி உடஞ்சி போயிருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ஆப்பம் சுடும் போது கடைசியாக எனக்கு மட்டும் ஒரு 3 ஆப்பம் வந்து இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் வந்து சுட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் பக்கத்து வீட்டில் இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து நிறைய வந்து கீழே விழுந்து போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் சும்மா நான் ஒரு 2 மட்டும் சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.